இப்போ உங்களுக்கும் இங்க பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க என்னைக்காவது உணர்ந்திருக்கீங்களா?
ஒரே ஒரு அச்சுறுத்தல் RSS கிட்ட இருந்து இருக்குது.
அப்படியா? உங்களுக்கு இருக்கா?
தொடர்ந்து, ஆமாம், RSS கிட்டேருந்து தொடர்ந்து மிரட்டல் அச்சுறுத்தல் இருக்க தான் செய்யுது.
இல்ல உங்களுக்கு வர மிரட்டல்ல என்ன சொல்லுவாங்க சார்?
என்ன RSS ஐடியாலஜியை குறை சொல்லக்கூடாது, எங்களை இப்படிலாம் பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, ஒழுங்காக இருக்கணும், நாங்கள் மகாத்மா காந்தியை கொலை செய்தவர்கள், நீ ஏமாத்திரம் அப்படிலாம் பேசுவாங்க.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
கடந்த காலத்தில் என்ன நடந்தது, இந்த காலத்தில் என்ன கூட்டி கழித்து நாம் ஒப்பிட்டு பார்ப்பதை விட சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது எல்லோருடைய கடமை. அந்த கடமை நம்முடைய தமிழக அரசுக்கு இருக்கிறது. ஒவ்வொருவருக்கு ஒரு ஆட்சி. எப்பொழுது திராவிட மாடல் ஆட்சி, கலைஞர் ஆட்சி, பெரியார் ஆட்சி, அண்ணா ஆட்சி, அந்த பக்கம் எடுத்துக்கொண்டால் எம்ஜிஆர் ஆட்சி, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆட்சி இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காயின் பண்ணுறாங்க அவங்க, எங்களுடைய கொள்கை, எங்களுடைய அரசு. அதே மாதிரி பெருந்தலைவர் ஆட்சி இருக்கும் நடந்திருக்கு, நடக்காதான் நாங்கள் ஒன்றும் சொல்லலை. பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி வெற்றிகரமான ஆட்சி நடந்திருக்கு. அந்த ஆட்சி இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றைக்காவது ஒரு நாள் நடைபெறும். அதற்காக கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும், காங்கிரஸ் பேரியக்கத்தை பலப்படுத்த வேண்டும் என்பது நாங்கள் தெளிவாக.
Vijay அவர்களோட நாம் தமிழர் கட்சி கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதன் பிறகு காங்கிரஸ் இல்லாட்டி விசிகவினர் விஜயோட கூட்டணி வச்சா ஆட்சியே அமைக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க சார்.
எல்லாம் மக்கள் தான் முடிவு செய்வாங்க, காலங்கள் தான் முடிவு செய்யணும்.
விஜயதரணி அவர்கள் சமீப காலமாகவே வந்து நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க, பாஜகவில் எனக்கு பதவி கொடுக்கல அப்படின்னு.
அவர்களுள்ள பிரச்சனையை பேசி தீர்த்து கொண்டிருக்க வேண்டும். அரசியல் என்பது அவசரப்படுவதில்லை. அவசரப்பட்டால் அரசியலில் இருக்க முடியாது. சில நேரங்களை பொறுமையாக இருக்க வேண்டும். அதை நான் எவ்வளோ எடுத்துரைத்தேன். அவருக்கு உங்கள் மீது எனக்கு வருத்தமோ கோபமே இல்லை, என்னுடைய கோபம் வருத்தங்கள்லாம் வேறு.
Rahul Gandhi அவர்கள் சொல்லிதான் Vijay அவர்கள் கட்சி இன்னைக்கு துவங்கியிருக்காரு. Vijay அவர்கள் ராகுல் காந்தியை சந்திச்சது உண்மைதானா?
10 ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்தித்தார், எனக்கே தெரியும்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பத்தி கண்டிப்பா நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா நீங்க அந்த இடத்துல அவரோட அன்னைக்கு அந்த இறுதி ஊர்வலத்துல இருந்திருக்கீங்க. அந்த நேரம் அவர் இறந்துட்டாரு அப்படின்ட்டு. இன்னைக்கு இத்தனை பேரை வந்து காவல்துறை கைது செய்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு மத்தியில தலித் லிவ்ஸ் மேட்டர், தலித் மக்களுக்கான இந்த விடுதலையா இருக்கட்டும், இல்ல தலித் மக்களுக்கான உரிமைகளா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய உயிரே இங்க வந்து ஆபத்துல இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு விவாதமோ இல்ல ஒரு விஷயமோ தொடர்ந்து நீடிச்சுட்டே இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த படுகொலையை பொறுத்தவரை வன்மையாக கண்டிக்கிறோம். இது யார் செய்திருந்தாலும் அது மன்னிக்க முடியாத குற்றம்தான். சட்டத்தை முன்னிறுத்தி அவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். ஆனால் ஏற்கனவே உளவுத்துறை மிகவும் ஜாக்கிரதையாக இருந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு எந்த ஆபத்து இருக்கும் பொழுது அதை பாதுகாத்திருக்க வேண்டும்.
இனி வரும் காலங்களில் அப்படிப்பட்ட படுகொலைகள், வன்முறைகள் நடக்காமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தான் தொடர்ந்து நாங்கள் வேண்டுகோள் வைத்து வருகிறோம். இருந்தபோதிலும் இந்த விசாரணை சரியான பாதையில் தமிழ்நாடு காவல்துறை, சென்னை மாநகர காவல்துறை கொண்டு செல்கிறது. யார் இதெல்லாம் பின்புலமாக இருக்கிறார்களோ அவர்களை சட்டத்தின் முன்னிறுத்த வேண்டும். ஃப்ரம் டே ஒன், முதல் நாள் முதல் நாங்கள் இந்த கோரிக்கையை வலுவாக வைத்திருக்கிறோம்.
இவருடைய மறைவு தொடர்ந்து ஜான் பாண்டியன் அவர்கள் இங்க தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பாதுகாப்பு கொடுக்கணும், எனக்கும் சரி திருமாவளவன் அவர்களுக்கும் சரி அப்படின்ட்டு ஒரு பெயர்களை சொல்றாரு. இப்போ உங்களுக்கும் இங்க பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க என்னைக்காவது உணர்ந்திருக்கீங்களா?
நான் பாதுகாப்பாக தான் இருக்கேன். எங்கள் தொண்டர்கள் கூட, தோழர்கள் கூட, எங்கள் தலைவர்கள் கூட. அந்த அச்சுறுத்தல்லாம் இல்லை. ஒரே ஒரு அச்சுறுத்தல் RSS கிட்டேருந்து இருக்குது தொடர்ந்து.
அப்படியா?
ஆமாம், RSS கிட்டேருந்து தொடர்ந்து மிரட்டல், அச்சுறுத்தல் இருக்க தான் செய்யுது.
உங்களுக்கு இருக்கா?
அதை நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோம்.
இல்ல உங்களுக்கு வர மிரட்டல்ல என்ன சொல்லுவாங்க சார்?
என்ன RSS ஐடியாலஜியை குறை சொல்லக்கூடாது, எங்களை இப்படிலாம் பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, ஒழுங்காக இருக்கணும், நாங்கள் மகாத்மா காந்தியை கொலை செய்தவர்கள், நீ ஏமாத்திரம் அப்படிலாம் பேசுவாங்க.
பேசினா? ஓ, இப்படியே டைரக்டா சொல்றாங்க.
இப்போ என்ன சாதிக்க போகிறாங்க?
இல்ல இந்த விஷயம் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு வந்த மிரட்டல்களா இல்ல அதுக்கு முன்னாடியில இருந்தே வந்துட்டு இருக்கா?
இல்லை, எனக்கு 10 ஆண்டுகளாகவே இருக்குது இந்த மிரட்டல்.
எப்படி சமாளிக்கிறீங்க அதெல்லாம்?
அதை பற்றி we don't bother. ஒரு முறை பிறக்க போகிறோம், ஒரு முறை இறக்க போகிறோம். அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ரொம்ப தைரியமாக இருக்கும். இதுமாரி இடையூறுகள், இதுமாதிரி பிரச்சனைகள் எதிர்கொள்ள தயாராக இருக்கும்.
புரியுது. ஏன்னா இடையில சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாயாவதி அவர்கள் அங்கிருந்து இங்க வந்து இங்க தலித் தலைவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு பேசுற அளவுக்கு இங்க தமிழ்நாட்டினுடைய நிலை இருக்கா அப்படின்னு இருக்குல்ல.
இப்போ சிபிஐ விசாரணை இருந்திருந்தால் பாஜகவை சார்ந்தவர்களை கைது செய்திருப்பாங்களா? சொல்லுங்கள். சிபிஐ விசாரணைக்கு போயிருந்தால் பாஜகவை சார்ந்தவர்களை கைது செய்திருப்பாங்களா? இப்போ இன்னும் நிறைய
இல்ல அப்படி நம்ம சொல்ல முடியாதுல்ல. சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் போயிருந்தாதான் நமக்கு தெரியும்.
இப்போ நல்ல முறையில் சென்னை காவல்துறை இந்த புலன் விசாரணையை எடுத்து செல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனா உண்மையாவே இங்க தலித் தலைவர்களுடைய நிலை அப்படிங்கிறது ரொம்ப பாதுகாப்பற்றதான் இருக்கா?
ரொம்ப ஈஸி, எல்லாரையும் தொடர்றதுன்னா கஷ்டம். தலித் தலைவர்களை தொடரணும்னா ரொம்ப ஈஸி அப்படி தான் நினைக்கிறாங்க. 2000 ஆண்டுகளாக பேசாமல் இருந்தவர்கள் பேசுகிறாங்க. 2000 ஆண்டுகளாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகம் அரசியல் ரீதியாக மேலே வராங்க. 2000 ஆண்டுகளாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் உள்ள இளைஞர்கள் இன்றைக்கி நிறைய படிக்கிறாங்க, சட்ட வல்லுநராக வராங்க. இதெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாது. அரசியலுக்காக வெளியில் பேசுறதுனாலும் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு இருக்க தானே செய்யுது அந்த பார்வை என்பது.
அதனாலதான்
ஆமாம், காழ்ப்பு தானே. அவனும் வரணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இவ்வளோ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு இருந்த ஒரு சமூகம், ஒதுக்கி வைக்கப்படுற சமூகம் இன்றைக்கி மேலே எழுச்சியாக வருதுன்னா அதை ரசிக்கணும்ல, மகிழ்ச்சி அடையணும்ல.
திருமாவளவன் அதை தானே வலியுறுத்தி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, இங்க தலித் தலைவர்கள் வந்து முதல்வர் ஆக முடியுமா அப்படின்ட்டு.
அதை எங்கள் தலைவர் Rahul Gandhi ஏற்கனவே தலைவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் செய்திருக்கிறார். அஞ்சையா ஆந்திராவில், ராஜஸ்தானில் தலித் முதலமைச்சர், பீகாரில் தலித் முதலமைச்சர், மகாராஷ்டிராவில் தலித் முதலமைச்சர், ஜார்க்கண்டில் தலித் முதலமைச்சர், கர்நாடகாவில் தலித் முதலமைச்சர், பல முதலமைச்சர்களை தலித்துகளை காங்கிரஸ் பேரியக்கமாக்கியிருக்கு.
அங்கெல்லாம் இருக்காங்க சார். பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய தமிழகத்துல இல்லையே.
அது காலம்தான் தீர்மானிக்கும், மக்கள் தான் தீர்மானிப்பாங்க.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய ரவுடிகளை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முன்பகை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் அரசியல் தலையீடு இருக்கு அப்படின்றாங்க. ஒரு பக்கம் இவர் தலித் தலைவர் அது மட்டும்தான் காரணம் அப்படின்றாங்க. ஆனா தொடர்ந்து இது எல்லாத்துலயுமே சொல்லப்பட்ட ஒரே விஷயம் சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான். நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு படுகொலையை நினச்சி தமிழ்நாடு முழுதும் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்ல முடியாது. சட்டம் ஒழுங்கை கடுமையாக கட்டி காக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அடிக்கடி கூட்டங்களை கூட்டுகிறார், காவல்துறை அதிகாரிகளிடம் கலந்தாய்வு செய்கிறார். ஆகவே கடந்த காலத்தில் என்ன நடந்தது, இந்த காலத்தில் என்ன கூட்டி கழித்து நாம் ஒப்பிட்டு பார்ப்பதை விட சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது எல்லோருடைய கடமை. அந்த கடமை நம்முடைய தமிழக அரசுக்கு இருக்கிறது, அதை செய்து கொண்டிருக்கார்கள்.
தமிழகத்துல கூட்டணி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சுமூகமா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்கள் கூட்டணி ரொம்ப வலிமையாக இருக்குது, எஃகு கோட்டை மாதிரி இருக்குது, உண்மையாக இருக்குது, நேர்மையாக இருக்குது. இந்தியா கூட்டணி யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. அடுத்த தேர்தலே இந்தியா கூட்டணி வலிமையாக நின்று வெற்றி பெறும்.
பலமுறை நீங்க காமராஜர் ஆட்சி மாதிரி இங்க வரணும், தமிழகத்துல மீண்டும் காமராஜர் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொன்ன போதெல்லாம் ஒருவேளை திமுகவை உடைச்சிட்டு வெளியே வந்து காங்கிரஸை வந்து இங்க நிலைநிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அப்படின்ற கேள்விகள்லாம் எழுந்துச்சுல.
ஒவ்வொருவருக்கு ஒரு ஆட்சி. எப்பொழுது திராவிட மாடல் ஆட்சி, கலைஞர் ஆட்சி, பெரியார் ஆட்சி, அண்ணா ஆட்சி, அந்த பக்கம் எடுத்துக்கொண்டால் எம்ஜிஆர் ஆட்சி, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆட்சி இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காயின் பண்ணுறாங்க அவங்க, எங்களுடைய கொள்கை, எங்களுடைய அரசு. அதே மாதிரி பெருந்தலைவர் ஆட்சி இருக்கும் நடந்திருக்கு, நடக்காதான் நாங்கள் ஒன்றும் சொல்லலை. பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி வெற்றிகரமாக நடந்திருக்கு. அந்த ஆட்சி என்றைக்கு இல்லை என்றாலும் என்றைக்காவது ஒரு நாள் நடைபெறும். அதற்காக கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும், காங்கிரஸ் பேரியக்கத்தை பலப்படுத்த வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
Vijay அவர்களோட நாம் தமிழர் கட்சி கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதன் பிறகு காங்கிரஸ் இல்லாட்டி விசிகவினர் விஜயோட கூட்டணி வச்சா ஆட்சியே அமைக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க சார்.
எல்லாம் மக்கள் தான் முடிவு செய்வாங்க, காலங்கள் தான் முடிவு செய்யணும்.
சார் என்ன சார் அப்படிலாம் போக மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்களே சார்?
நாங்கள் போக மாட்டோங்க. நீங்கள் சொல்கிறீங்கல்ல இது நடக்குமா அது நடக்குமான்னு, ப்ராபபிலிட்டி என்னென்ன இருக்குன்னு சொல்கிறீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தை, IUML போனால் வலிமையாக இருக்கும். இது எஃகு கோட்டை போல உள்ள ஒரு கூட்டணி.
தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இங்க இன்னும் பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. தமிழக அரசு ஏன் இதுல தாமதம் தெரிவிக்கிறாங்க, ஏன் இதை எடுக்க முன்வர மாட்டேங்கிறாங்க அப்படின்றது இருக்குல்ல?
தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்போ எடுப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏற்கனவே பீகார், கர்நாடகா பல மாநிலங்களுக்கு எடுத்து அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் தடை ஆணை வழங்கப்பட்டிருக்கு. 2011க்கு பிறகு 21ல் ஒன்றிய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்கணும், நடத்தலை. என்ன காரணம்? அவர்களுக்கு சமூக நீதி மீது பிஜேபிக்கு நம்பிக்கை கிடையாது. சமூக நீதிக்கும் அவங்களுக்கும் ஏழாம் பொருத்தம். சமூக நீதினா என்னன்னு கேள்வி கேட்பாங்க, இல்லை கிரீமி லேயர் பற்றி பேசுவாங்க. ஆகையால் அவர்கள் எடுக்க தவறியதை புதிய அரசு வந்து கண்டிப்பாக செய்யும். அது எப்போன்னெலாம் தெரியாது. ஆனால் எதிர்க்கடையில் எங்கள் தலைவர் Rahul Gandhi தொடர்ந்து மக்கள் தொகை கணக்கெடுப்போம், சாதிவாரி கணக்கெடுப்போம் நடத்த வேண்டும்னு வலியுறுத்தி வருகிறார். நாங்களும் வலியுறுத்தி கடந்த செவ்வாய்க்கிழமை ஆர்ப்பாட்டம் செஞ்சுருக்கோம்.
SC ST உள்ஒதுக்கீடு சம்பந்தமாகவும் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதற்கு எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க, நிறைய பேர் அதற்கு ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எல்லாத்துக்குமே அடிப்படை மக்கள் தொகை கணக்கெடுப்போம், சாதிவாரி கணக்கெடுப்போம். உள்ஒதுக்கீடு எந்த பேசிஸில் கொடுக்க முடியும்? எந்தெந்த சமூகம் எத்தனை விழுக்காடு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் தான் அதை செய்ய முடியும்.
சென்சஸ் பேசிஸ்ல.
தெரிவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியம். இப்போ உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுல எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது காங்கிரஸுக்கு. ஆனால் இங்கே பிரச்சனை இல்லை, 3% கொடுத்துருக்கோம். பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா 37 விழுக்காடு தலித் இருக்காங்க, வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்காங்க. ஒரு ஒரு மாநிலத்துக்கு வேறுபடுது. அங்கே 71 ஜாதி இருக்குது. அதை எப்படி உள்ஒதுக்கீடு பண்ண முடியும்? அது எப்படி சோசியல் ஜஸ்டிஸாக இருக்கும்? அந்த பிரச்சனை இருக்குது. ஆகையால் வந்து இதை ரொம்ப ரீதிங்க் பண்ணணும். அதை இன்னொன்று ஒன்று தான், இந்த ஒரு தலித் கம்யூனிட்டி, ஷெட்யூல் காஸ்ட் கம்யூனிட்டின்றதை சிதைச்சிடக்கூடாது. தனித்தனியாக பிரிக்கிறது இது RSS உடைய அஜெண்டா. அது அதுக்கு யாரும் இரையாயிடக்கூடாது.
விஜயதரணி அவர்கள் சமீப காலமாகவே வந்து நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க, பாஜகவில் எனக்கு பதவி கொடுக்கல அப்படின்ட்டு. நீங்களும் 30 நிமிடங்கள் வச்சு பேசியிருக்கீங்க, அப்பவே சொல்லியிருக்கீங்க போக வேண்டாம்ட்டு. ஏன் இந்த முடிவு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
Wrong decision. Congress கட்சி தான் அவங்கள 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கியது. கொறடா என்ற ஒரு சட்டப்பேரவையினுடைய கொறடாவாக நியமித்தது. காங்கிரஸ் பேரியக்கம் தான் மகிழா காங்கிரஸில் தேசிய அளவில் ஒரு பொறுப்பை கொடுத்தது. அவர்களுள்ள பிரச்சனையை பேசி தீர்த்து கொண்டிருக்க வேண்டும். அரசியல் என்பது அவசரப்படுவதில்லை. அவசரப்பட்டால் அரசியலில் இருக்க முடியாது. சில நேரங்களை பொறுமையாக இருக்க வேண்டும். அதை நான் எவ்வளவோ எடுத்துரைத்தேன். அவருக்கு உங்கள் மீது எனக்கு வருத்தமோ கோபமே இல்லை, என்னுடைய கோபம் வருத்தங்கள்லாம் வேறு அப்படின்னு சொன்னார். கடைசி வரைக்கும் நான் போக மாட்டேன்னு தான் உறுதியாக சொன்னாங்க. ஆனால் கடைசியில் இந்த முடிவு எடுத்துக்கிறது அவருக்கு எதிராக அவர் எடுத்திருக்க முடிவு தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா அந்த நேரத்துல உங்க மேலேயும் விமர்சனங்கள் வந்துச்சுல சார், இவர் தலைவரா நியமிச்சதுக்கு பிறகுதான் அவங்க கட்சியில இருந்து போறாங்க அப்படின்ட்டு.
இல்லை, தலைவராக நியமிக்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க அவங்க.
ஓகே, இந்த விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? அங்க போய் அவங்களுக்கு பாஜகவுல பதவி கிடைக்கல அப்படிங்கிறதும் அண்ணாமலையை சாடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா இன்டைரக்டா?
அங்கே நிறைய பிரச்சனை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவங்களை பொறுத்தவரை ரொம்ப ஓப்பன் டாக், வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு விஜயதரணி அவர்கள்.
அந்த விதத்தில் வெளிப்படையாக பேசினா பாஜக தலைவர்களுக்கு பிடிக்குமான்னு தெரியாது. இப்போ நாங்கள் எதிர்கட்சி, நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் வெளிப்படையாக பேசுகிறோம், நாங்கள் கருத்தை சொல்கிறோம், அதுவே பிடிக்க மாட்டேங்குது. அப்போ அவங்க கட்சியில் இருக்கிறவங்க சொன்னால் பிடிக்குமா அவங்களுக்கு, ஏற்றுக்கொள்வார்களான்றது தான் மிகப்பெரிய கேள்வி. அவங்களுடைய பிராட்டப் காங்கிரஸ் பிராட்டப், அங்கே போயிட்டு எப்படி அவங்களால வந்து பொது வாழ்க்கையில் அரசியல் செய்ய முடியுன்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. So wrong decision.
ஆனா அண்ணாமலை வந்த பிறகு தானே சார் பாஜகவுல ஒரு ரீச் இருக்கு, ஒரு லைம் லைட் இருந்துட்டு இருக்கு, தமிழகத்துல வளர்ச்சி அடைந்திருக்குன்னு சொல்றாங்க.
என்ன ரீச் லைம்லைட் எல்லாரையும் குறைக்கிறதா, எல்லாரையும் வசப்பாடுறதா?
தமிழகத்துல இன்னைக்கு 11% வாக்கு வங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா அண்ணாமலை காரணம்னு சொல்றாங்கல்ல.
இல்லைம்மா, லைம் லைட் ரெண்டு லைம் லைட் இருக்குது, ரெண்டு விதமான லைம் லைட். மக்களுடைய பிரச்சனை எடுத்து மக்களுக்காக போராடினா லைம் லைட்டில் வருவாங்க. குற்றம் சாட்டி கொண்டு குறைகள் சொல்லி கொண்டு ஏசிக்கொண்டே இருப்பதிலையும் லைம் லைட்டில் வருவாங்க. எந்த வகையை சார்ந்தவரும் தான் பார்க்கணும். நீங்கள் அன்றாட மக்கள் பிரச்சனை எடுங்க, மக்களுக்காக போராடுங்க, லைம் லைட்டில் இருப்பீங்க. எதிர்கட்சிகள், தோழமை கட்சிகள், தோழமையாக இருந்த கட்சிகள் எல்லாரையும் வசப்பாடுறது பாடிவிட்டு லைம் லைட்டில் இருக்குன்றது வேற. குறைந்தபட்ச ஒரு நாகரிகம், குறைந்தபட்ச ஒரு மரியாதை, ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள், மேனாள் முதலமைச்சராகட்டும் இன்னாள் முதலமைச்சராகட்டும், தோழமையோடு இருந்தவர் எல்லாரையும் போயிட்டு நீங்கள் சகட்டு மேனிக்கு நான் திட்டுவேன், நான் பேசுவேன், வாயில் வந்ததெல்லாம் பேசுவேன், வாய்க்கு வந்து கடிவாளமே கிடையாது, பூட்டே கிடையாது அப்படின்னா அது எங்கே போய் முடியும்? அது இப்போ எல்லோரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு பாருங்கள், அதிமுகவுடைய தலைவர்கள்லாம் எவ்வளோ மோசமாக பேச முடியுமோ பேசியிருக்காங்க.
ஆனா 70 ஆண்டு
ஆனால் இதெல்லாம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அரசியல் தலைவர்களுக்கு இதெல்லாம் அழகில்லை.
தமிழ்நாட்டையே 70 ஆண்டுகளா திராவிட கட்சிகள் வந்து ரொம்ப கீழ் மட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப திராவிட கட்சிகள்னு குறிப்பிடுறது திமுக, அண்ணா திமுக ரெண்டுமே தானே. அண்ணா திமுகவை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பேசுறாங்க அப்படின்னும் போது ஏன் இந்த பக்கத்துல இருந்து யாருமே எதிர்க்கல?
இல்லை, நாங்களும் நேற்றுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கோம்ல, அவர் காங்கிரஸ் பேரியக்கத்தை பற்றிலாம் கமெண்ட் அடிச்சிருக்காரு, பேசியிருக்காரு. இவருக்கு என்ன தகுதி இருக்குது காங்கிரஸ் பேரியக்கத்தை பற்றி பேசுறதுக்கு? காங்கிரஸ் பேரியக்கம் ஆரம்பிக்கும் போது இவர் இல்லை, இவங்க அப்பனை பிறந்திருக்க மாட்டார், அப்பாவும் பிறந்திருக்க மாட்டார், இவரும் பிறந்திருக்க மாட்டார். எப்படி ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தை பற்றி சொல்லலாம்? காங்கிரஸ் பேரியக்கத்தை கொள்கை கோட்பாடு என்ன? இந்த கட்சியை பற்றி இழிவுபடுத்தி பேசுகிறாருன்னா அது என்ன? அது திமிரு தானே, அது அகம்பாவம் தான். இப்போ நான் போயிட்டுங்க, எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், கொள்கை வேறுபாடு இருக்கலாம். நான் வந்து எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசுவேன். உண்மை இருந்தால் உண்மையை பேசுவேன். இப்போ பாஜக தலைவர்கள், RSS தலைவர்கள் சுதந்திர போராட்டத்தில் இந்த தேசத்தை காட்டி கொடுக்க முயற்சி செய்தார்கள். வெள்ளையரிடம் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் லெட்டர் எழுதி கொடுத்தாங்கன்னா இது உண்மை, இந்த உண்மையை பேசலாம். ஆனால் சகட்டு மேனிக்கு திட்டுவேன் பேசுவேன் அப்படின்னா அது நாகரிகம் கிடையாதுல்ல.
இந்த பக்கம் முதலமைச்சர் அமெரிக்கா பயணம் போறாரு, இந்த பக்கம் பாஜக தலைமை அண்ணாமலை அவர்கள், தமிழக தலைமை அண்ணாமலை அவர்கள் லண்டனுக்கு போறாரு படிக்கிறதுக்காக. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
முதலமைச்சர் தமிழ்நாட்டை பலப்படுத்துவதற்கும், தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை ஏற்றமடைய செய்வதற்கும், தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்புகளை பெருக்குவதற்கும் கடல் தேண்டி கடந்து சென்று அவர் முதலீட்டுகளை எடுத்து வரப்போகிறார். தமிழ்நாட்டிற்கு உலக அளவிலான முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வேண்டும் விரும்புகிறார்கள். இங்கே சூழல் அப்படி அமைந்திருக்கிறது. அரசியல் சூழலாகட்டும், கட்டமைப்பாகட்டும். இவர் எதுக்காக போகிறார்? அவருக்காக போகிறார் படிக்கிறதுக்கு. வாழ்த்துக்கள். நல்லா படித்து நல்லா நாணம் பெற்று வரட்டும்.
அவ்வளவுதானா? சார், ஏன்னா ஏற்கனவே லாஸ்ட் 2 வீக்ஸாவே திமுக பாஜகவோட மறைமுக கூட்டணியில இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் சந்தேகமும் தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கு. தேநீர் விருந்துல இவங்க போய் கலந்துகிட்டதா இருக்கட்டும், இல்ல கலைஞர் அவர்களுடைய நாணயம் வெளியீட்டு விழாவுல அங்க நடந்த விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே அப்படிதானே பேசப்படுது. இப்ப இந்த பயணமும் 2 பேருமே ஒன்னா கிளம்புறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுதுல.
இல்லை இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க மாண்புமிகு முதலமைச்சர் பொறுத்த அரசு முறை பயணம், வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வருவதற்காக செல்லுகிறார். இவர் படிக்கிறதுக்கு போகிறார். இவருடைய பர்சனல் விசிட் இது. இதையும் அதையும் ஒப்பிட்டு பேச முடியாது. காயின் வெளியிட்டது கலைஞருடைய நூற்றாண்டு விழா முடிவில் நிறைவில் 100 ரூபாய் நாணயம் வெளியிட்டது. ஒன்றிய அரசு வெளியிட்டது, தமிழ்நாடு அரசு பெற்றுக்கொண்டது. ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து நிகழ்ச்சியை நடத்தினார்கள். இது அரசியல் கலப்போ அரசியல் மாச்சரியங்களோ ஒன்றுமே கிடையாது. இது அரசு விழா.
புரியுது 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 புரியுது. இப்ப இந்த நிமிஷம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்க வலுவான கூட்டணி அப்படின்னா திமுக கூட்டணி, மதசார்பற்ற கூட்டணி. இன்னொரு பக்கம் அதிமுக வலுவிழந்து இருக்குன்னு சொல்றாங்க. பாஜக தன்னுடைய தலைமையில ஒரு கூட்டணி இருக்குன்றாங்க. இதுல vijay அவர்கள் வேற ஒரு கட்சி துவங்கி வந்திருக்காரு, நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் இருக்காங்க. vijay அவர்களுடைய அரசியல் வருகையை எப்படி பாக்குறீங்க? கொடி அறிவிச்சிருக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
இந்த தேசத்தில் யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணும் தன்னுடைய கருத்துக்களை சொல்லலாம், யார் வேண்டுமானாலும் கொடிகளை அறிமுகப்படுத்தலாம். அந்த வகையில் அரசியல் கட்சி ஆரம்பித்து சகோதரர் vijay அவர்கள் கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுதும் வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வாழ்த்துக்கள். அவரும் மக்களுக்கு அவரால் முடிந்ததை பணியாற்ற வேண்டும். அது வேறு, எங்களுடைய அரசியல் என்பது வேறு.
ஏன்னா Rahul Gandhi அவர்கள் சொல்லிதான் vijay அவர்கள் கட்சி இன்னைக்கு துவங்கியிருக்காரு அப்படின்ட்டு விஜயதரணி பேசியிருக்காங்க.
அது vijay தான் சொல்லணும், அப்படி சொன்னாரா அப்படின்ட்டு. அது மாதிரி சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை.
ஓகே, vijay அவர்கள் Rahul Gandhi யை சந்திச்சது உண்மைதானா?
10 ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்தித்தார், எனக்கே தெரியாது. 10, 12, 2010 என்று நினைக்கிறேன். அவரும் அவருடைய தந்தையும் சந்தித்தார்கள்.